Hello friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நாம் ரெண்டு கிலோ அளவுக்கு மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி மத்தி மீன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம ரெண்டு கிலோ மத்தி மீன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரிய விடுங்க. ரெண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பத்து சின்ன வெங்காயம் போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. அது கூட ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடுங்க. ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்புக்கு ஒரு நல்லா ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு நாலு தக்காளி நான் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ்னால் ஒரு ஆறு தக்காளி கூட எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மீன் நல்லா எடுத்து கழுவி ரெடியாக இருக்குது. இப்போ மூணு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து புளியையும் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது நம்ம குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக செய்கிறதுனால கொஞ்சம் மசாலா கொஞ்சம் நம்ம நிறைய தான் போடணும். இப்போ நல்லா தண்ணி விட்டு குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி மசாலாவை நல்லா வதக்கிடுங்க. இப்போ புளி கரைசல் ரெடியாக இருக்குது. இது இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி தான் குழம்பு இருக்கணும். இப்போ மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ பாருங்கள் குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு
இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க எல்லா மீனையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு நாம் குழம்ப கொதிக்க விடலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. குழம்பு நல்லா மூ மீன் நல்லா உள்ளே மூழ்கி இருக்கிற அளவுக்கு. ரொம்ப போட்டு கிளறுனா மீன் உடஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம மூடி வச்சு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. மீனும் நல்லா எடுத்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. நமக்கு ஒரு மீன் கூட உடையலை. பாருங்கள் மீன் மேலே விரிசல் வந்திருக்கு. இதுதான் மீன் வெந்துருச்சு அப்படிங்கிற பக்குவம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.